ajith நடிப்பில் கடைசியாக வெளியான துணிவு திரைப்படம் சூப்பர் ஹிட் ஆனது. அந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே தன்னுடைய அறுபத்தி இரண்டாவது படத்தில் கமிட் ஆனார். அந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்குகிறார். படத்திற்கு விடாமுயற்சி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. படத்தின் ஷூட்டிங் இடையில் தடைப்பட்டிருந்த சூழலில் சமீபத்தில் முன்னர் அசர்பைஜானில் மீண்டும் ஷூட்டிங் தொடங்கியது. இதற்கிடையே ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்திலும் நடிக்கின்றார் ajith. ajith இப்போது விடாமுயற்சி படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகியுள்ளார். மகிழ் திருமேனி இயக்கும் இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. படத்திலிருந்து எந்த அப்டேட்டும் வராவிட்டாலும் படத்தின் ஷூட்டிங் முதல் ஷெட்யூல் அசர்பைஜானில் தொடங்கி நடந்து முடிந்தது. அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அஜித்தின் P R O Suresh Chandra வெளியிட்டிருந்தார். இதனால் படம் உயிர்ப்போடுதான் இருக்கிறது என்று அவரது ரசிகர்கள் திருப்தியடைந்தார்கள். அசர்பைஜானில் ஷூட்டிங் முடிந்தாலும் அடுத்த கட்ட ஷூட்டிங் எப்போது தொடங்கும் என்று தெரியாமல் அவரது ரசிகர்கள் குழம்பியிருந்தார்கள். மீண்டும் அசர்பைஜானிலேயே ஷூட்டிங்கை நடத்த படக்குழு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியது. மேலும் படக்குழுவும் அங்கு செல்வதற்கான வேலைகளை லைகா தொடங்கியிருப்பதாகவும் கூறப்பட்டது. அதே சமயம் லைகாவுக்கு பணப்பிரச்சினை ஏற்பட்டதன் காரணமாக விடாமுயற்சி ஷூட்டிங்கை தற்காலிகமாக நிறுத்திவிட்டதாகவும் ஒரு தகவல் ஓடியது. இப்போது மீண்டும் விடாமுயற்சி ஷூட்டிங் தொடங்கியிருக்கிறது. இதற்கிடையே ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆனார் ajith. இதுவரை படத்திலிருந்து இரண்டு போஸ்டர்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் முதல் ஷெட்யூல் ஷூட்டிங்கும் நடந்து முடிந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதில் ஸ்ரீலீலா ஹீரோயினாக நடிக்கிறார் என்றும் நயன்தாராவை நடிக்க வைக்கவும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. படமானது அடுத்த வருடம் ரிலீஸ் ஆகும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. அடுத்த ஷெட்யூலுக்காக படக்குழு ஜப்பான் செல்லலாம் என்றும் அந்த ஷூட்டிங் ஆகஸ்ட் மாதம் தொடங்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் படத்தில் எஸ் ஜே சூர்யா முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாகவும் சமீபத்தில் ஒரு தகவல் வெளியானது. இந்த படத்திற்கு டி எஸ் பி இசையமைத்திருக்கின்றார். இந்த நிலையில் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட அவரிடம் படம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், குட் பேட் அக்லி படத்தில் ajith sir மாஸாக ஒரு நடனம் ஆடியிருக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுவாகவே அஜித்திற்கு நடனம் வராது என்ற விமர்சனம் காலம் காலமாக இருக்கிறது. இப்போது டி எஸ் பி இப்படி கூறியிருப்பதால் அந்த விமர்சனத்தை இதில் ஏ கே உடைப்பார் என்று அவரது ரசிகர்கள் கூறி வருகிறார்கள்.